ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த video வில் adhirasam எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பச்சரிசியை நல்லா ஊற வச்சு அதை காய வச்சுருக்கோம். நல்லா உதிரியாக வர அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கணும். அரிசி நம்ம கையில் ஒட்டக்கூடாது. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். நம்ம ஒரு கிலோ அரிசி ஊற வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு முக்கால் கிலோ சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரிசி மாவு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கேஸில் ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம சர்க்கரை adhirasam செய்ய போகிறோம். அதனால் சர்க்கரையை பாவு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி சர்க்கரை நல்லா பாவு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச அந்த முக்கால் கிலோ சர்க்கரை எடுத்து கொட்டிக்கிறோம். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், கை விடாமல். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா பாவு வரணும். நல்லா கா பாவு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மாவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். மாவு கட்டி கட்டியெல்லாம் வரக்கூடாது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்துருச்சு. மாவோட பதம் இந்த மாதிரி இருக்கணும். நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டு இப்போ ஒரு வாழை இலையை வச்சு அதில் நம்ம அதிரசத்தை தட்டி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை வச்சு நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்சி வந்ததுக்கப்புறம் அந்த அதிரசத்தெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா அதிரசம் பொரிஞ்சு வரட்டும். அப்படியே திருப்பி திருப்பி போட்டு விட்டுக்கலாம். நல்லா காய adhirasam மொறு மொறுன்னு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வரும்போது நம்ம எடுத்துடலாம் அதிரசத்தை. எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். பார்க்கவே அப்படியே ஒரு கோல்டன் கலரில் சூப்பராக இருக்குது. எல்லா அதிரசத்தையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஸோ நம்மளோட சுவையான adhirasam, சக்கரை adhirasam ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.